நமது நாட்டில் முதல் முதல்ல பிறந்த மனிதன் அண்டத்தின் உணர்வினை தனது பிண்டத்திற்குள் இயக்கத்தின் உணர்வை அறிந்துணர்ந்த முதல் மனிதனான அகஸ்தியன் தான் கண்டுணர்ந்த உணர்வின் வழிப்படி பின்வந்த ஞானிகளும் மகிழ்ச்சிகளும் அதை தொடர்ந்து வழிநடத்தி வந்தனர். கால வெள்ளத்தால் அரசர்கள் மதம், இனம், மொழி என்ற நிலைகளில் அவர் அவர்களுக்கொப்ப மதங்களை வகுத்து அதற்கு சட்டங்களை இயற்றி அதன் வழியில் பலவிதமான மதங்களையும் குணங்களையும் உருவாக்கிவிட்டார்கள். அதன் வழிதான் இப்போது நாமும் அரசர்கள் காட்டிய அருள் வழியில் நாம் வழிநடத்தி வருகின்றோம். ஞானிகளும் மகர்ஷிகளும் கூறிய இந்த உணர்வுகளை கால வெள்ளத்தால் மறைந்தே போய்விட்டது. அரசர்களின் ஆசையின் நிமித்தம் போர் முறைகள் ஏற்படப்பட்டு மதங்களை உருவாக்கி மதத்திற்கு மதம் என்ற போர் முறை வைத்து மதத்திற்கு இனமென்று இனத்தின் நிலைகள் கொண்டு போர் முறையாகி மகரிஷிகள் காட்டிய அருள் வழிகள் முழுமையாக மறைந்துவிட்டதே என்று சொல்லலாம். ஆனால் அரசின் நிலைகளில் இன்று ஆரம்பத்தில் அரசர்கள் மந்திரம் தந்திரம் என்ற நிலைகள் வந்தனர். பின் விஞ்ஞானம் பெருகியது, அணு ஆயுதங்கள் வரை வந்துவிட்டது. அன்று அகஸ்தியன் தன் உணர்வின் தன்மை கொண்டு இந்த பூமியின் சுழற்சி நிலையை மாற்றி அமைத்தான் தான் தியான சக்தியின் வலுவால். ஆனால் இன்று விஞ்ஞானியோ பல அணுகுண்டுகளை ஒரு பக்கம் வெடிக்க செய்தான். சூரியனின் ஒளிக்கதிர்கள் அந்த காந்தப்புலன் அறிவுகள் அது இயங்காது ஏற்பட்டால் பனியாக உறைந்து இந்த பூமியின் நிலைமாற்றம் வரக்கூடிய அளவிற்கு இன்று விஞ்ஞானம் வந்துவிட்டது. அதே சமயம் இன்று விஞ்ஞான அறிவால் நமது பூமியும் இந்த உலகம் முழுதுக்கும், நம்ம பூமி மட்டுமல்ல இந்த பிரபஞ்சமே விஷத்தன்மை கொண்டதாக மாற்றும் அளவிற்கு மனிதன் முன்னேறிவிட்டான்.
ஆகவே விஷத்தை சேமித்து பல உணர்வுகளை சேர்த்து விஷத்தை வளர்த்து அந்த விஷ உணர்வுகளை பரப்பச் செய்யும் போது இந்த உலகமே அழிந்துவிடும் நிலை வருகின்றது. உதாரணமாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் அதனுடைய துகள்கள் அது வெளிப்பட்டு வரப்படும் போது ஓர் நட்சத்திரத்திற்கு ஒரு நட்சத்திரம் மோதும் போது மின்னலாக மாறுகின்றது. அதே சமயம் நமது பூமி கவர்ந்து அந்த மின்னல்கள் கடலில் தாக்கினால் அது மணலாக மாறுகின்றது. நிலத்தில் தாக்கினால் அதில் உள்ள தாவர இனங்கள் கருகுகின்றது. ஆக பூமியின் நடுமையம் ஊடுருவினால் நிலங்கள் நடு நடுமையமான இந்த பூமியில் கொரிகலனாக மாறுகின்றது. பாறைகள் மற்றவர்கள் உருகுகின்றது. உருகிய நிலை கொண்டு எவ்வாகும் இந்த மின்னல்கள் தாக்கி ஊடுருவுகின்றதோ அதிகமாக எதிர்நிலையாகும்போது அப்பகுதியில் அது உருகி மேல்பாகம் கீழே இறங்கும்போது சிறிது நிலநடுக்கமாகி அது ஒடுங்குகின்றது. ஆகவே அன்று மெய்ஞானிகள் கண்ட உண்மையை இன்று விஞ்ஞானிகளும் காணும் நிலை வருகின்றது. மனிதன் தனக்குள் அன்று அகஸ்தியன் தன் உணர்வின் தன்மை கொண்டு தன் எண்ணத்தால் பாய்ச்சப்படும் போது சில உருமாற்றங்களை உருவாக்கும் தன்மையும் பெற்றான். அணுக்களின் மாற்றங்களின் அறிவையும் அறிந்தான். விஞ்ஞானிகளும் அதன் வழிகொண்டு அன்று ஞானிகள் கொண்ட நிலை கொண்டு இன்று விஞ்ஞானிகள் யந்திர துணை கொண்டு பல உண்மைகளை அறிந்தும் இன்று செயல்படுகின்றான். இன்று விஞ்ஞான உலகில் வாழுகின்றோம். ஒரு நொடியில் இந்த உலகம் விஷத்தன்மையாக மாற்றப்பட்டு இந்த உலகில் உள்ள மனிதர்கள் அனைத்தும் மனித உடல் உள்ள அணுக்கள் அனைத்தும் விஷத்தன்மையாக மாற்றப்பட்டு மனிதன் நிலையை இழக்கச் செய்கின்றது. அணு இன்று கடலில் உணர்ந்த யுரோனியத்தை பிரித்து அதை வெடிக்கச் செய்யப்படும் போது கட்டடங்கள் முதல் கொண்டும் மண், இரும்பு உலோகங்கள் அனைத்தும் ஆவியாக மாற்றும் சக்தி பெற்றான் முதல் நிலையில் மனிதன். ஹைட்ரஜன் என்று நீருக்குள் மறைந்த இந்த மின்னலின் உணர்வின் சக்தியை ஹைட்ரஜனாக மாற்றி அதையும் ஆயிரக்கணக்கான மைல்கள் உள்ள பூச்சி புழுகள் அனைத்தும் அழிக்கும் தன்மை கொண்டு வந்தான் விஞ்ஞானி. ஆனால் அதே சமயம் இன்று சீனாவில் நியூட்ரான் என்ற நிலைகளை கொண்டு வருகின்றனர். அதாவது சூரியனிலிருந்து வெளிப்படும் சூரியன் பல இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பிற மண்டலங்கள் உணர்வுகளை தனக்குள் கவரப்படும் போது தன் உடலில் உருவான பாதரசத்தால் அது தாக்கப்படும் போது அது எலக்ட்ரானிக்காக எலக்ட்ரிக்காக மாறுகின்றது. அந்த எலக்ட்ரிக்காக மாறிய நிலை கொண்டு தான் நகர்ந்து செல்லப்படும் போது எலக்ட்ரானிக்காக மாறுகின்றது, ஒரு இயக்க சக்தியாக மாறுகின்றது. எந்த பொருளை கவர்கின்றதோ அதன் வழி அது இயக்கத் தொடங்குகின்றது என்பது விஞ்ஞான அறிவு. அடுத்து நியூட்ரான், அதாவது தான் சூரியனால் தாக்கப்பட்டு அந்த கதிரியக்கங்கள் தப்பி ஓடும்போது அதில் மிக சக்தி வாய்ந்த விஷத்தன்மையை கவரப்படும் போது அதை நியூட்ரான் என்கிற நிலை கொண்டு வருகின்றார்கள். அதே போல இன்று சீனாவோ இதற்கு முன் அமெரிக்கா தொடர்ந்து இத்தகைய வலிமை மிக்க குண்டுகளை தயார் செய்து வைத்தனர் என்று சீனாவும் இந்த வழியில் தயார் செய்து வைத்துள்ளது. இதே போல ஏனைய நாடுகளிலும் மறைமுகமாக இதனுடைய ஆராய்ச்சி துறைகள் தன் நாட்டை காக்க இத்தகைய நிலைகளை உருவாக்கியுள்ளார்கள். ஆனாலும் இந்த நியூட்ரான் என்ற நிலையில் வரப்படும் போது இது வெடித்தால் நம் உடல் உள்ள, அதாவது ஒரு குளவி ஒரு புழுவை தீண்டினால் என்ன செய்யும்? அந்த புழுவுக்குள் இருக்கக்கூடிய அணுக்களின் தன்மைகள் விஷத்தன்மையாக மாறுகின்றது. அந்த விஷத்தன்மைக்கொப்ப அந்த புழு குளவியாக மாறுகின்றது. இதே போல நியூட்ரான் என்ற இந்த குண்டை வெடிக்க செய்தால் இந்த சூரியனின் காந்த புலன் அறிவில் கவரப்பட்டு இந்த உலகம் முழுவதுக்கும் விஷத்தன்மையாக பரவும். இப்போ அந்த நியூட்ரான் என்ற எந்த விஷத்தன்மையோ இன்று ஆடு மாடுகளில் பட்டாலும் இந்த நியூட்ரான் என்ற அந்த புதுவிதமான அணுக்களை மாற்றிவிடும். மனித உடலுக்குள் வந்தாலும் அதே ஒரே இனமாக அது மாற்றிவிடும். ஆக இந்த உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களும் விஷம் கொண்ட அணுக்களாக மாறுகின்றது. என்று குண்டு செய்தவனும் சரி, அதை எதிரி மேலே வீச வேண்டும் என்று எண்ணினாலும் சரி, இது காற்று மண்டலத்தில் பரவச் செய்து எப்பகுதியில் வீசுகின்றானோ அப்பகுதியில் பல ஆயிரம் மைல்கள் பல லட்சம் மைல்கள் கூட அது ஊடுருவும் சக்தி பெறுகின்றது. இப்படி ஒருவருக்கொருவர் குண்டுகளை வீசிவிட்டால் இன்று நாம் தேடிய செல்வமும் கௌரவமும் இந்த நாட்டை நான் ஆட்சி புரிகிறேன், அந்த நாட்டை ஆட்சி புரிகிறேன் என்ற நிலை வரும். அரசியல் சூழ்நிலைகளும் எங்கே போகும் எப்படி போகும் என்ற நிலை இல்லாது போய்விட்டது. இன்று எத்தகைய நிலைகள் தேடிய செல்வம் இருந்தாலும் இன்று மக்களின் நிலைகளில் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்போரும் சரி, அல்லது அரசியல் வாழ்க்கையில் இருப்பவரும் சரி, மக்கள் வாழ்க்கையை சீர்படுத்துவதாக எண்ணுகின்றார்கள். ஆனால் இதிலே ஒருவருக்கொருவர் உணர்வின் தன்மை மாற்றப்பட்டு ஆக குற்ற இயல்புடன் உணர்வுகளை வளர்க்கும் தன்மையை வளர்ந்துவிட்டது. இத்தகைய நிலைகள் வளர்ந்த இந்த உலகம் இன்று மனிதனுக்கு மனிதன் தாக்கிக் கொள்ளும் உணர்வுகள் எல்லா நாடுகளுக்கும் தோன்றிவிட்டது. ஆகவே எல்லா நாடுகளும் இதே போல நியூட்ரான் என்ற குண்டுகளை தயார் செய்து வெடிக்க செய்தால், வெடிக்க செய்தவர்களும் சரி, வெடிக்கப்பட்ட இடமும் சரி, அனைத்துமே உயிரினங்கள் விஷத்தன்மையாக மாறிவிடுகின்றது. பின் இவர்கள் தேடிய விஞ்ஞானம் தன்னையவே அழித்துக் கொள்ளும் நிலையாக தான் மாறுகின்றதே தவிர, இத்தகைய நிலை ஆகிவிட்டால் கட்டடங்கள் அப்படியே இருக்கும், மரங்கள் அப்படியே இருக்கும், மரங்கள் உள்ள செடி கொடி இவைகளை அனைத்தும் மரபு அணுக்கள் மாற்றி அமைக்கும் சக்தி வருகின்றது. ஆகவே இந்த தாவர இனங்களை உணவாக உட்கொள்ளும் போது உயிர் அந்த உணர்வினை நுகரப்படும் போது அந்த உணர்வுக்கொப்ப அந்த உணர்ச்சிகளை எழுப்புகின்றது. இப்ப நியூட்ரான் என்ற உணர்வலைகள் தாவர இனங்கள் எளிதில் ஊடுருவும் சக்தி பெற்றது, அது விஷத்தன்மையாக மாறும். அவ்வாறு மாறிவிட்டால் அந்த விஷத்தன்மை உண்ட இந்த உயிரணு அது நுகர நேர்ந்தால் இந்த விஷத்தன்மை கொண்ட அணுக்களாக தான் மாற்றும் தன்மை வருகின்றது. இப்படி இந்த உலகம் கூடிய சீக்கிரம் விஷத்தன்மையாக பரவப்படும் போது மனிதன் சிந்தனை சக்தி இழக்கப்பட்டு, ஆனால் மனிதன் உடல் மாறும், அல்லது மனிதன் உடல் இருந்தாலும் விஷத்தன்மை கொண்ட செயல்களை செயல்படும் நிலையும் சிந்தனையற்ற நிலைகளை தான் உருவுகின்றது. ஆகவே இதை போன்ற உலைகள் ஏற்படும் இந்த நிலையில் நாம் கத்தியை தலைமேல் தொங்க வைத்து எப்போது அருந்து உலகும் என்ற நிலையில் இருக்கின்றது இன்றைய வாழ்க்கை. இதிலே நம்மை காக்கப்பட வேண்டும் என்றால் தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று இந்த உலகில் பாடல்கள் பாடுகின்றன. தென்னாட்டிலே தோன்றிய அகஸ்தியன்தான் அவருடைய தாய் தந்தையர்கள் மனிதனாக வளர்ந்து வளர்ச்சி பெற்ற பின் அவர்கள் மிருகங்களிடந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள குகைகளில் பல பச்சளை மூலிகைகளை தன் குகை முன் பரப்பி வைத்தார்கள். உதாரணமாக இன்று ஒரு பச்சளை கையிலே தேய்த்து கொண்டால் அல்லது மேலே வைத்துக் கொண்டால் தேனியை தொட்டால் தேனை கொட்டார்.
இதே போல தேளை மேலே விட்டால் தேள் கொட்டாது. அந்த பச்சலை கையிலே வைத்து கொண்டால் பாம்பு தீண்டாது. அதே பச்சலின் வீரியத்தை அதிகமாக சேர்த்து கொண்டால் புலிகளினுடைய வீரியத்தன்மைகள் தணிந்துவிடும். ஆக வீரியத்தன்மை கொண்டு விஷத்தன்மையால் இயக்கும் மற்ற உயிரினங்களும் தணிந்துவிடும். உடல் வலுப்பற்ற யானையும் விஷத்தின் உணர்வால் தான் அது வாழ்கின்றது. ஆக அதற்கென்று யானை மிரட்டி என்று ஒரு பச்சலை உண்டு. அந்த பச்சலை அதை தேய்ச்சி அது மனத்தை நுகர்ந்தால் அதனுடைய விஷத்தன்மைகள் குறைக்கப்பட்டு அதன் வலு இழக்கப்பட்டு அஞ்சி ஓடும் தன்மை வருகின்றது. ஆகவே தாவர இனங்களில் உள்ள இத்தகைய சத்தை என்று கண்டுணர்ந்தால் முதல் முதல் மனிதன் என்ற நிலை. ஆக ராமாயணங்களிலும் மகாபாரதங்களிலும் கூறுவர் புலசியர் கூறிய காவியம் என்று. புலசியர் என்றால் அன்று காட்டு விலங்குடன் விலங்குகளாக மனிதனான பின் வாழ்ந்து வந்த காலத்தில் காடுகளில் வாழ்ந்து வந்தவர்கள்தான் புலையர்கள் என்று இன்றும் உள்ளார்கள் மலைவாசிகள். ஆகவே இதை புலசியர் என்று காரணப்பேர் வைத்து இன்றெல்லாம் நாம் அறிவதற்கு எத்தனையோ காவியங்கள் வெளிப்பட்டு உள்ளது. இருப்பினும் காட்டு விலங்குடன் விலங்குகளாக வாழ்ந்து வந்த அந்த புலசியர்கள் தான் மிருகங்களிலிருந்து தப்பித்துக் கொள்ள தான் விதமான மூலிகைகளை உடலில் பூசிக்கொள்வதும் குகைமின் பரப்பி வைத்துக் கொண்டு இரவிலே உறங்கச் செல்லும் போது தனது பாதுகாப்புக்காக பரவை செய்தனர், பரப்பி வைத்தனர். ஆனால் இரவிலே நுகர்ந்தறிந்து உணவுக்காக வரும் மிருகங்களோ பூச்சினங்களோ விஷத்தன்மை கொண்ட நிலைகளோ இதை மனத்து நுகர்ந்த பின் இவர்கள் இருக்கும் பக்கம் வராது விலகி சென்றது. ஆனால் அதே சமயம் அந்த குகையில் படுத்து உறங்கியவர்களோ இந்த மனத்தையும் அவர் நுகர்கின்றனர். அவருக்குள்ளும் விஷத்தை முறிக்கும் உணர்வுகள் பெருகுகின்றது. இருப்பினும் காலத்தால் அவர்கள் கருவுறும் போது கருவில் வளரும் சிசுக்கு அதை தாய் நுகர்ந்த உணர்வுகள் கருவிலே விளையும் சிசுக்கு இந்த உணர்வுகள் பரப்பப்படுகின்றது. அதை விஷத்தை முறிக்கும் அந்த சக்தி அந்த குழந்தைக்கு பெறுகின்றது கருவிலே. அவன் பிறந்த பின் இந்த விஷத்தின் தன்மை கொண்டு பிற மண்டலங்களிலிருந்து எடுத்து நட்சத்திரங்களாக வளரும். இந்த நட்சத்திரங்கள் ஒன்றோடு ஒன்று அந்த வெளிப்படும் தூசிகளால் அது உராயப்படும் ஒரு மின்னல்களாக மாறி விஷக்கதிரியக்கங்கள் அது பிரபஞ்சத்தில் பரவும்.
அத்தகைய பிரபஞ்சத்தில் பரவும் இந்த சக்திகளை இந்த சிசுவாக பிறந்த இந்த குழந்தை வானை நோக்கி மல்லாந்து படுத்திருக்கும் போது சூரியனின் இயக்கமும் இரவிலே நட்சத்திரங்களின் போர் முறைகள் மின்னல்களின் உணர்வுகளை அவன் நுகர்ந்து அந்த விஷயத்தின் தன்மையை தன் உடலுக்குள் இருக்கும் அணுக்களில் ஊடுருவுகின்றது. ஆகவே விஷத்தை அடக்கி அந்த உணர்வின் சத்தை அவனால் அறிய முடியும். அந்த சக்தி வருகின்றது. அவன் பருவத்தில் அறியவில்லை என்றாலும், அவன் பேச முடியவில்லை என்றாலும், அந்த உணர்வுகள் அவன் உடலுக்குள் அது இயக்க உணர்வாக மாற்றி அறியும் பருவம் அவன் பெறுகின்றான். உதாரணமாக குளவி புழுவியை கொட்டிய பின் அது குளவியான புழு குளவியான பின் குளவியின் உணர்வு போன்று அது இயக்கத் தொடங்குகின்றது. இதே போன்றுதான் வான்வீதியில் மின்னல்கள் ஒரு நட்சத்திரங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதும் போது மின்கற்றைகளாக வெளிவருவதை வெகு தொலைவில் இந்த மின்கற்றைகளை கவரும் வெள்ளிக்கோள் கவர்ந்து கொள்ளுகின்றது. இதில் தாக்கப்பட்ட விஷத்தின் தன்மை அது பிரியும் பருவம் வரும்போது அதன் அருகில் இருக்கக்கூடிய கேதுக்கோள் அது கவர்ந்து கொள்ளுகின்றது. மிச்சம் தொக்கிய கருகிய உணர்வுகளை ராகுக்கோள் எடுத்துக் கொள்ளுகின்றது. இவையெல்லாம் இந்த சத்துகள் அதனதன் பிரித்து கொண்ட பின் தனித்த ஆவியின் தன்மை அடைந்ததை மேகங்களாக அது மாறும், பரிசுத்தமான ஆவியாக மாறுகின்றது. அதனை சனிக்கோள் எடுத்து வைத்துக் கொள்கின்றது. சூரியனோ காந்தப்புலன் அறிவால் அது கவர்கின்றது. ஆனால் சனிக்கோளோ தான் சுழற்சியின் தன்மை கொண்டு ஆவி நிலைகளை தனக்குள் எடுத்துக் கொள்கின்றது. ஸ்பேன் எப்படி சுற்றும் போது ஒரு பக்கம் அந்த ஆவியின் தன்மையை இழுத்து நம்மளுக்கு இங்கே காற்றுகளை கொடுக்கின்றதோ, இதை போலதான் சனிக்கோளின் இயக்கங்கள். ஆக அது தனக்குள் ஆவியின் தன்மையை உரையச் செய்து அதன் வழி மற்ற அது கரைந்து மற்றதோடு கலக்கப்படும் போது இந்த நட்சத்திரங்களும் மற்ற இந்த ஆவி நிலைகள் வரும் துகள்களை இது இதனுள் அடக்கப்பட்டு எப்படி நீரிலே கடலிலே மின்னல்கள் தாக்கப்படும் போது அது மணலாக மாறுகின்றதோ, இதே போல சனிக்கோளின் உணர்வலைகள் அது ஆவியாக மாற்றப்பட்டு சூரியன் தனக்குள் கவரும் பாதையில் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் எதிர்நிலையான மின்னல்கள் தாக்கப்படும் போது இது வரும் இந்த நீர் நிலையான இந்த உறைந்த உணர்வுகள் தனக்குள் உறையச் செய்யும் உணர்வுக்குள் பாய்ச்சப்படும் போது அது எதன் நட்சத்திரத்தின் உணர்வுகள் இரண்டு கலந்து அதனுடைய நிலைகள் ஏற்பட்டதோ கடலில் மணலாக மாறுவது போன்று அணு கருக்களாக உருவாகும் பாறைகளாகவும் மணலாகவும் மற்ற நிலைகள் உருவாக்கும் அந்தரன் அடைகின்றது. இதைத்தான் சூரியனுக்கு வருவதற்கு முன் எடைமறித்து வியாழன் கோள் தன் சுழற்சியின் வேகத்தால் இவைகளை அனைத்தும் அது தனக்குள் சேர்த்துக் கொள்வதும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் தன்மையை தனக்குள் எடுத்துக் கொள்கின்றது. ஏனென்றால் வியாழன் கோளில் இன்று சனிக்கோள் போன்று உறையும் பாறைகள் அதிகமாக உண்டு. அதன் மேல் ஊடுருவிய பின் அதன் வீரியத்தை அடக்கி தனக்குள் விளையச் செய்து எல்லாவற்றையும் இணைக்கும் ஒரு பாலமாக அமைக்கும் ஒரு கதிரியக்க பொறிகளை உருவாக்குகின்றது. எல்லாம் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் அகஸ்தியனால் கண்டுணர்ந்த உணர்வுகளை இன்று விஞ்ஞானிகளும் சிறுக சிறுக கண்டுணர்ந்து வருகின்றனர். ஆக கண்டுணர்ந்தாலும் மனிதனை கொல்லும் உணர்வுக்கே, மனிதனை கொல்லும் நிலைக்கே இவர்கள் உணர்வுகள் சென்று தன் நாட்டை காக்க தீய வழிகளில் பயன்படுத்துகின்றனர். அன்று அகஸ்தியனோ தனது நிலைகளில் இத்தகைய உணர்வுகள் வெளிவருவதை அதனின்று வரும் விஷத்தின் தன்மை காணுகின்றான். ஆகவே வியாழன் கோள் தனக்குள் கவர்ந்து கொண்ட உணர்வுகளும் சனிக்கோளால் கவரப்பட்டு மலர்த்தன்மை கொண்ட நிலைகள் அது பரவி வருவதையும், அதே சமயம் சூரியன் தனக்குள் அது கவரும் போது ஒன்றுடன் ஒன்று மோதும் போது அந்த உணர்வலைகள் விதவிதமான ரூபங்கள் அடைகின்றது. இன்று பல பொறிகளை சேர்த்து இன்று மத்தாப்பு அது கொளுத்தும் போது எப்படி பலவிதமான உருவங்கள் அமைகின்றதோ, இதை போல இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் தன் கதிரியக்க பொறிகள் ஒன்றுடன் ஒன்று மோதப்படும் போது இந்த உணர்வுகள் இதே போல ஒரு அணு பருமணம் அடைந்த பின் ஓர் நட்சத்திரத்தின் உணர்வு மற்றத்தோட நட்சத்திரத்தின் உணர்வோடு மோதும் போது அதன் உணர்வின் ரூபங்கள் பலவிதமான நிலைகளில் அது உருவடைகின்றது. அவ்வாறு உருவடைந்த உணர்வுகள் மாற்றமடைந்து செவ்வாய்க்கோள் கவரப்படும் போது நாதகாரங்கள் என்றும் ஒளி அலைகளில் எழுப்புவதும் ஒன்றை மோதிய பின் உணர்வை எதிர்நிலையாக அனுப்பும் என்ற நிலைகளிலும் அதனுடைய உணர்வுகள் மிக சக்தி வாய்ந்ததாக மாறுகின்றது. அதனின்று வெளிப்படும் உணர்வுகளை புதன்கோள் கவர்ந்து உலோகத்தன்மையாக மாற்றுகின்றது. அதனுடைய ஆவித்தன்மைகள் வளரப்படும் போது இப்படி சூரியனுக்குள் அது கவர்வதற்கு முன் பலவிதமான அற்புதங்களை மாற்றி மீண்டும் சூரியன் தனக்குள் வரும்போது விஷயத்தை பிரித்துவிட்டு வெப்பம், காந்தம், விஷம் என்ற நிலைகள் அது உருமாற்றுகின்றது. பலவிதமான விஷங்களை சூரியன் தனக்குள் கவரப்படும் போது அது தன் உடலை விளைவித்த பாதரசத்தால் மோதப்பட்டு அந்த பாதரசத்தால் மோதும் போது வெப்பமும் காந்தமும் உருவாவதும் தான் கவர்ந்த விஷத்தன்மைகளை இந்த வெப்பத்தால் பிரித்து விடுகின்றது. விஷம் பிரிந்து ஓடினாலும் அதனை வெப்பம் காந்தமான இந்த காந்தம் கடைசி நுனியை தனக்குள் கவர்ந்து கொள்ளுகின்றது. இதனை எல்லாம் நாம் அறிந்து கொள்வதற்காக ஞானிகள் காரணம் தெரிவித்தார்கள். வெப்பத்தை விஷ்ணு என்றும் காந்தத்தை லட்சுமி என்றும், இந்த காந்தம் விஷம் பிரிந்து செல்வதை தனக்குள் கவரப்படும் போது லட்சுமணா என்று அதற்கு காரணம் தெரிவித்து இயற்கையின் உண்மைகளை அறிவதற்கு அன்று ஞானிகள் இப்படி காரணம் தெரிவித்தார்கள். ஆக இங்கு விஞ்ஞானிகள் ஒரு நட்சத்திரத்தை கண்டு உணர்ந்தால் அந்த விஞ்ஞானியின் பெயரிட்டு அந்த நட்சத்திரங்களின் இயக்கமும் அது எவ்வாறு இயக்கிறது என்று அறிந்து உணர்ந்த பின் இவரால் கண்டுபிடித்த உணர்வுகள் அதன் உணர்வு இந்த நட்சத்திரத்தின் இயக்கங்கள் இப்படி என்றும் என்று விஞ்ஞானிகளுடைய பெயரை இடுகின்றன.